இது நீண்ட நேர பதிவு அல்ல. நான் கடந்த அல்லது கடக்க நினைக்கிற நிலையை நானே புரிந்து கொள்ள முற்பட்ட போது தோன்றியதை இங்கு எழுதுகிறேன். மனநலமும் மனிதர்களும் இன்றைய நிலையில் நிலையாக இல்லை. இன்றைய மனநிலையில் மனிதன் நான். மனநலம் ஆரோக்கியமான நிலையில் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்களும் முடிந்தால் ஏதும் செய்யாமல், எதையும் பார்க்காமல், தொலைபேசி, தொலைக்காட்சி, யாருடனும் பேசாமல் ஒரு மணி நேரத்திற்கு இருங்கள். முடிவதற்குள் உங்களின் நிலை புரியும். நம்மில் முக்கால்வாசி பேர் இதை செய்ய சிரமப்படுவோம் என்பதே என் நம்பிக்கை. இந்த தவிப்பைத்தான் நான் மனநலம் குன்றியதாக பார்க்கிறேன். உங்களுக்கு தோன்றலாம், அது ஒன்றும் அவ்வளவு பெரிய பாதிப்பு இல்லையே என்று. ஆனால் அப்படி என்னால் பார்க்க முடியவில்லை. முன்பெல்லாம் ஏதோ ஒன்றை யோசித்து அதில் ஏதாவது தீர்வை நோக்கி அந்த சிந்தனை செல்லும். இன்று எதை யோசிக்க என்ற குழப்பத்தில் தொடங்கி எதை எதையோ யோசித்து பின் எதை யோசித்தோம், எதற்காக என்பதையே மறந்துவிட்டு போவோம். மனம் ஒரு குரங்கு, ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்று அது ஓய்வே எடுக்காத, எடுக்கவும் முடியாத குரங்கு. பிடித்தமான ஒன்று அதுவும் மாறியது. அடுத்தடுத்த ஒன்று மாறிக்கொண்டே இருக்கிறது. இணையத்திலிருந்து தப்பிக்க இயலாது சிக்கிக் கொண்ட மனம் இன்றைய மனம். தனது மகிழ்ச்சியை தானே முடிவு செய்ய முடியாத மனம். சக மனிதர்களை சகித்துக் கொள்ள முடியாத மனம். இப்படியாக பல்வேறு வகையான சிக்கல்கள் இன்றைய மனிதனின் மனதிற்கு. மன அழுத்தத்தை குறைக்க தினமும் தவிக்கும் மனம், ஆனால் மன அழுத்தத்தை தேடி தேடி ஓடுது. ஆங்கிலத்தில் ஸ்லோ லிவிங் என்பார்கள். அதாவது இதன் அர்த்தம் மெதுவாக வாழுங்கள் என்று. காரணம், நாம் தேவையை விட அதிகமான வேகத்தில் நம் வாழ்வில் ஓடுகிறோம். எனவேதான் உங்கள் வாழ்க்கையை நின்று நிதானமாக அதன் தன்மையை ஏற்று அதன் வேகத்தில் வாழுங்கள் என்கிறது இந்த வாழ்க்கை முறை. என் அனுபவம் கொண்ட தீர்வ நான் தவித்த போது எம்மை இதிலிருந்து கடக்க உதவியது புத்தகம் வாசிப்பும் மற்றும் எழுதும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டதுமே என நான் நம்புகிறேன். என் அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்லுவதும் அதுவே. எழுதுங்கள், பிடித்ததை படியுங்கள்.